ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, இதெல்லாம் ஆய்வு செய்யறதுக்கு முன்னாடி இது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து. இதுல யாரையும் குறை சொல்லி பயனில்லை. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், அவங்களுடைய இறப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. 39 பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க. இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க, மருத்துவர் சொல்றாங்க. அப்புறம் 61 பேர் காயம். அவங்கள சில பேர் சிறிய காயம்பட்டவர்கள் வீட்டுக்கு சென்றிருக்காங்க. கொஞ்சம் பேர் மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நடந்துச்சு. இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை. இது போன்ற பெரும் துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கணும். இது இப்ப என்ன சொல்லி இழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்வதுன்னு தெரியல. மொத்தமாவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லாரையுமே வந்து அப்படியே அதிர்ச்சியில உறைய வச்சிருச்சு. உலகெங்கும் இருக்கிற மக்களை, இதை பார்த்த மக்களை எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னடா அப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிறது தான் இருக்கு. இழந்தவர்கள் இந்த துயரத்திலிருந்து கடந்து வரணும், வேற வழி இல்லை. காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும். மருத்துவர்கள் நம்பிக்கையா சொல்றாங்க, இன்னும் நாங்க சரியா கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், குணமாயிருவாங்க. அது ஒரு ஆறுதலா இருக்கு நமக்கு அவங்க சொல்றது. பிள்ளைகளை இழந்திருக்கிற குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். குறிப்பா இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த துயரம்தான், இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். அதுக்கு எல்லாம் நம்ம நாமே தயார் செஞ்சுக்கணும். வருங்காலங்கள்ல இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும். அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு. ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுதான் செய்தி, அதுவே தான் செய்தின்னு நீங்க 24 மணி நேரமும் போடுறது என்ன ஆயிருதுன்னா, ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப அதையே காட்டும் போது அங்க போறது ஒரு பெருமைக்குரியதாயிரும், ஒரு பர்சனாலிட்டி ஆக்கிட்டீங்க. அதனால அங்க கணக்கில்லாத கூட்டங்கள். அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்க போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து ஒரு பெரிய, அதுவும் ஒரு செய்தி. அப்படிதான் நீங்க காட்டணும். நீங்க 24 மணி நேரமும் காலையில இருந்து இரவு வரை அதையே காட்டி காட்டி இது பண்ணும்போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் வரும். சின்ன சின்ன பிள்ளைகள், முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள், தங்கைகள், 11 வயசு தம்பி, சின்ன பின்ன பிள்ளைகள்லாம் போய் காயம்பட்டுருக்காங்க. நண்பர்களோட பார்க்கணும்னு போறதுதான். அது போய் கூட்டத்துல சிக்கி விழுந்தவங்க நெஞ்சில மிதிச்சுட்டாங்க, எந்திரிக்க முடியல, என்னால தூக்கி விடக்கூடாது இல்லை அப்படி அவங்க சொல்லும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாருமா சேர்ந்து இந்த தவறை செஞ்சுட்டோம். இனி வரும் காலங்கள்ல மிக கவனமா எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. இப்ப அந்த இழப்பை நீ ஈடு செய்ய முடியாது. பணம் கொடுக்கலாம், நிதி கொடுக்கலாம், அது உயிரை திருப்பி பெற்றுத்தராது. அதனால இப்ப நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லல, ஒண்ணு ஆறுதலா இருங்க, கவலைப்படாதீங்க, அதான் இருக்குது, வேற வார்த்தைகள் இல்லை. நம்ம அதை தான் பதிவு செய்ய விரும்புறேன். உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை, கண்ணீர் வணக்கத்தை நான் செலுத்துறேன். காயம்பட்டவர்கள் குணமாகணும் அப்படின்னு நான் வேண்டுறேன். அவ்வளோ. வேற
தவெக சார்புல சதி நடந்திருப்பதா நீதிபதிகிட்ட வாதம் பண்ணியிருக்காங்க.
ஆனா இப்ப முதல்வர் ஓய்வு பெற்ற
யாரு
தவெக சார்புல அந்த அவங்களோட வழக்கறிஞர் வந்து நேற்று ஈவெண்ட்ல வந்து சதி நடந்திருக்கு, இந்த விசாரணை வந்து நீதிபதி தலைமையில் நடத்தணும் மாதிரி கேட்டிருக்காங்க.
இல்ல, அதுல நம்ம போய் கருத்து சொல்ல முடியாது. அவங்க அது நீதிமன்றம் பார்த்துக்கிடுவாங்க. அவங்க என்ன வாதமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க. இப்ப நம்ம போய் அதுல கருத்து சொல்ல முடியாது.
முதல்வர் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு குழு அமைக்கணும்னு சொல்றாரு. அது போதுங்களா?
அதெல்லாம் வந்து இதுல எனக்கு கருத்து வேற மாறுபட்ட கருத்து. இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல 2 மாசத்துல நான் முதல்வரான பிறகு நடவடிக்கை எடுப்பேன்னு ஐயா சொன்னது உண்டு.
அது அரசு முடிவு.
எதிர்கட்சியா இருந்தது, ஆளுங்கட்சியானவனு இதே அம்மா தான் அருணா ஜெகதீசன். 3 மணி நேரம் நேர் நின்று சாட்சியம் சொன்னவங்கிற முறையில நான் தான் இருக்கேன். அதுல ஒரு கட்சியை வழி நடத்துறவங்க, தலைமையேற்று வழி நடத்துறவங்கிற முறையில நான் மட்டும்தான் 3 மணி நேரம் சாட்சியம் சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? இந்த துப்பாக்கி சூட்டுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடமாற்றமும் பணி உயர்வும் பெற்றிருக்காங்க. அதேதான் நடக்கும். ஒரு 6 மாசம் அம்மா விசாரிச்சு ஒரு தாக்கல் செய்வாங்க, காயத்தை மறந்துடுவீங்க, வேற பக்கம் போயிடுவீங்க. இன்னும் 2-3 மாசத்துல தேர்தல் தீவிரம் அடைஞ்சிருச்சுன்னா இதை யார் பேசுவா? இன்னைக்கு செய்தி நாளைக்கு செய்தி, எல்லாரும் குணமாயி போயிட்டாங்கன்னா அடக்கம், இறந்தவர்களை அடக்கம் பண்ணிட்டா அது அதோட முடிஞ்சுச்சு, செய்தியும் அதோட அடக்கமாயிடும். அப்புறம் இது என்ன இருக்குது, நடவடிக்கை என்ன இருக்குது? இது ஒரு எத்தனை தனி எத்தனை ஒரு நபர் நீதிபதி விசாரணை நம்ம எத்தனை பார்த்துருக்கோம். இது என்ன புதுசா? அது ஒண்ணும் இல்லை. இதுல விசாரிக்க என்ன இருக்கு? தெரிஞ்சிருச்சே, வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க, நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க, அவ்வளவுதான். இதுல என்ன விசாரிச்சேங்க? தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்துக்கு விசாரிக்கிறாங்க, இன்னும் தான் விசாரிக்கிறாங்க. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா எல்லா நாடுகளுமா விசாரிக்கிறாங்க. ஒரு கிராமம், அந்த கிராமத்துல என்ன நடந்திருக்குன்னு விசாரிச்சு சொல்றதுக்கு அறிக்கை தாக்கல் பண்றது இவ்வளவா? அது ஒரு சடங்கு. அந்த சடங்கை அரசு செய்து நம்ம அதை ஏற்க முடியாது. அது வேற வழி என்ன இருக்கு?
பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவு காரணமாக இது நடந்திருக்குன்னு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்பு சரியா இல்ல.
அதெல்லாம் நான் சொல்றேன், நீங்க அப்படிலாம் ஏற்க முடியாது. இப்ப மற்ற இடங்கள்லாம் பாதுகாப்பு இன்னைக்கு வந்து அதுல ஒரு தம்பி நான் கூட ரொம்ப அவரை கட்டி பிடிச்சி வாழ்த்துனேன்.
அவருக்கு பண்றாங்க.
பல பேரை வந்து தூக்கி கொண்டு போய் இந்த அவசர ஊர்தியில சேர்த்து இது பண்ண ஒரு காவல்துறை இளங்காவலர், அவர் என்ன சொல்லலாம்? இதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. இத்தனை ஊர்கள்ல அவர் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டும் போதெல்லாம் பாதுகாத்த மாதிரி படக்குன்னு அப்படி சொல்லிடக்கூடாது.
இதுக்கு முன்னாடி கூட்டங்கள் நடத்தியிருக்காரு. கரூர்ல நடந்தது சந்தேகத்தை எழுப்புவதா சொல்றாங்க.
அது சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிக்கிறாங்கல்ல, தெரிய வந்துடும். நம்ம போய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது.
இந்த ஆம்புலன்ஸ் வந்தது கூட சந்தேகம் சொல்றாரு.
எதுல
ஆம்புலன்ஸ் அடிக்கடி விட்டுருக்காங்கன்னு எடப்பாடி சொல்றாங்க. ஏற்கனவே ரெஜிஸ்டர் இருக்கு, அதுல ஆம்புலன்ஸே விடுறாங்க.
எனக்கு சொன்னது என்னன்னா, ஏற்கனவே ஒரு பகுதியில மயங்கி விழுந்த அந்த கூட்டத்துல வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர ஊர்தின்னு தான் எனக்கு சொன்னாங்க. அப்ப அது நம்ம இப்ப எங்க கூட்டங்கள்ல எல்லாம் அவசர ஊர்தி வரும், கோபம் தான் வரும். ஆனாலும் அதை ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க பிள்ளைய அழகா விலகி வழிவிடுவாங்க. நமக்கு இது அது நடக்கிறது தான். ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில காயம்பட்டவர்கள் இருந்திருந்தா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏற்கனவே இங்க 2 ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. அந்த ரோடு ரொம்ப குறுகலாவா இருக்குன்றாங்க. அதிகமான கிரௌடு வர்றது ஏற்கனவே நடந்த மீட்டிங் மூலமா தெரிய வந்திருக்கு. அப்ப இது உளவுத்துறையோட தோல்வின்னு பார்க்கணும்.
அவங்க சொல்றது நாங்க ஒரு இடம் கேட்டோம், அந்த இடத்துல கொடுத்துருக்கலாங்கிறாங்க. அது இப்ப பார்க்கும்போது கொடுத்துருக்கலாம்னு நமக்கு தோணுது. அவங்க என்ன கணக்குல இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல. அது கேட்டா எதிர்கட்சி தலைவர் ஐயா இங்கதான் கூட்டம் போட்டாங்க, அந்த இடத்தையும் நீங்க பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்றது. இப்ப இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்ப புதுசு. எனக்கு 15 வருஷமா இந்த அனுபவத்துல நான் ரொம்ப பக்குவப்பட்டு அதான் நடக்கும். எனக்கெல்லாம் எங்க சனம் வராதோ, முட்டு சந்து இந்த மூத்திர சந்தும்பாங்க, அங்கதான் கொடுப்பாங்க எனக்கெல்லாம். சரி என்ன பண்றது, இதை கடந்துதான் நம்ம வந்தாக வேண்டியது.
இவ்வளவு பெரிய துயர சம்பவம் கூட உடனடியாக விஜய் சென்னை கிளம்புறது எப்படி பாக்குறீங்க?
இப்ப யாருக்குமே அந்த சூழல்ல என்ன பண்ணோம்னா என்ன செய்யறதுன்னு தெரியாதுல, அந்த பதட்டத்துல ஒரு முடிவு எடுக்கிறதா.
இல்ல, இன்ன வரைக்கும் கூட அவர் புஸ்ஸி ஆனந்தோ வரல, அவர் விஜயும் வரவே இல்லை,
சார், பேட்டி கொடுக்கல, அவங்க சார்பில் யாருமே ஸ்பாட்டுக்கு வரல. அவங்க தலைவர்கள் இருக்காங்க, அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க, அவங்களும் யாரும் ஸ்பாட்டுக்கு வரல.
இது வரைக்கும் வரவே இல்லை.
விஜய் தான் வரல, இவங்க வந்திருக்கலாமே சார்.
சார், இது வரைக்கும் நடந்தது எல்லாமே ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்னு தவெகவினர் வந்து நீதிமன்றத்துல அந்த ஒரு முறையீடு வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல திட்டமிட்ட சதின்னா அதை நம்ம வந்து சான்றுகளோட நிரூபிக்கணும். நம்ம பேசும்போது அந்த வலியில வேதனையில ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். இப்ப அவங்க தரப்புல பார்த்தா அவங்க சொல்றது சரின்னு படும், அரசு தரப்புல வேற ஒரு காரணம் சொல்லுவாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதா இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்ல 40 உயிர்கிட்ட நம்ம இழந்திருக்கோம். அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்துல ஒருத்தனா நின்னுதான் நீங்க இதை பார்க்கணுமே ஒழிய, இதை போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம்பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டு இருக்காங்க. அந்த அந்த சாவு வீட்டுல நின்று பாத்தீங்கன்னா அந்த சாவு வீட்டுல இருக்கிற ஒரு மகனை நான் பார்த்தா ஐயோ ஐயா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும். அந்த மனநிலையை தான் நீங்க இதுல பார்க்கணும். இது வரலாம், தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க, வர சொல்லுவோம். மற்றவங்களை தம்பி புஷியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க, ஆறுதல் சொல்லுங்கன்னு சொல்லுவோம், அது செய்வாங்க.
அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அரக்கர்கள் ஒன்றும் கிடையாது, நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க.
புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள்
காவல்துறையோட நிபந்தனைகளை வந்து பின்பற்றாதனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு, விபத்து நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
இப்ப காவல்துறை நாங்க கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றல. அவங்க வந்து இதுல ஏதோ சதி இருக்கு, இது அல்ல. இப்ப இழப்பு இழப்பு தான், இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான். இப்ப அந்த துயரத்துல நம்ம பங்கேற்று துயரத்துல நிக்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்சா ரெண்டு வார்த்தை ஆறுதல் இல்ல அவங்களுக்கு, அதுதான் இப்ப தேவைப்படுது. இதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை. இப்ப நடந்துருச்சு, கேட்டிருந்தா அப்படின்னா கேட்கல, நடந்துருச்சு. இப்ப அதுக்கு போய் என்ன பண்ண முடியும்?
குடிநீர் வழங்காத காரணத்தால தான் முக்கியமா இறந்தான்னு சொல்றாங்க சார். முக்கிய காரணமே அதான் சொல்றாங்க.
குடிநீரை வந்து அரசு வழங்க முடியாது. குடிநீரை வந்து அரசு அத்தனை பேருக்கு வழங்க முடியாது.
இவங்க கட்சிக்காரங்க வழங்கல.
அதாவது நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்துடணும். விளங்குதா நான் சொல்றது? இப்ப கூட்டத்துல என்கிட்ட தண்ணி இருந்தா கூட அங்க நிக்கிறவருக்கு எப்படி போய் கொடுக்க முடியும்? இப்ப நம்ம பிள்ளை இப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீரை எடுத்துட்டு வந்துடணும். 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிக்கிற மாதிரி இருக்குதுன்னா அப்ப அதுக்கு தயாரா வந்துடணும். அதை வந்து அவங்கள குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி யாரை குறை சொல்லுவீங்க? எனக்கிட்ட தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இவர் கொடுத்துருவா இவர் கொடுத்துருவா, அங்க நிக்கிறதுக்கு எப்படி கொடுப்பேன்? எப்படி போய் கொடுக்க முடியும்?
பிரதான மத்திய ஏடிஎம்கே டிஎம்கே கட்சிகள் நடத்துனால தண்ணி கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்காதான் அதுக்கு பிரச்சனைக்கு காரணம்னு சொல்றாங்க.
சரி, அது ஒரு பிரச்சனை. இப்ப இது ஒரு படிப்பினை ஆயிடுச்சுல. இனி வருங்காலங்கள்ல நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும். இல்லைன்னா தண்ணிக்கான அந்த வசதியை செய்யணும். அது ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது, யோசிக்க முடியாது. கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பக்கத்துல இருக்கிற கொடுக்க முடியாதுன்னா இதை பேசிட்டு இருக்க முடியாது. இப்ப அது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, இது ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்லை. நடந்துருச்சு, செத்துட்டோம். இப்ப அந்த பேச்ச இனி வந்து ரொம்ப கவனமா இருந்து கால் எடுத்து வைக்கணும். அதுதான் முக்கியமானது.
புஸ்ஸி ஆனந்த் உட்பட நிர்வாகிகள் பிணையில் வர முடியாத அளவுக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
அண்ணா, தவெக தலைவருக்கு எதுவும் அறிவுரை கூற விரும்புறீங்களா?
இது எப்படி பாக்குறீங்க?
இது வழக்கு, அதை எதிர்கொள்ளுவோம். அரசு நெரிசல்ல சிக்கிட்டாங்க. இப்ப அது மாதிரிதான் பார்க்கணும். இப்ப இது வந்து ஒரு வழக்கு, அதை எதிர்கொள்ளணும். நம்ம எதிர்கொண்டு போய் இதுல எந்த தொடர்பும் இல்லை. இது வந்து எங்களுக்கு இப்ப நம்ம இப்ப வழக்கு புனையப்பட்டவங்க எல்லாம் அவங்களா அந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாது இல்ல, அப்படி பார்க்க முடியாது.
தவெக விஜய் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தா உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
இது என்ன இது? தம்பி மேல நடவடிக்கை எடுத்தா அண்ணனுக்கு என்ன செய்யும்? சந்தோஷமா இருக்குமா? மகிழ்ச்சியா இருக்குமா? வருத்தமா தான் இருக்கும். இது என்ன ஒரு கேள்வி கேட்கிறீங்க?
அண்ணா, இந்த சம்பவம் தொடர்பா தவெக தலைவருக்கு எதுவும் அறிவுரை கூறுறீங்களா?
அவனுக்கு இது புது வழக்கு. எனக்கு வந்து 260 வழக்கு இருக்கு என் மேல. நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் கிடையாது. எனக்கு இது புது சில வழக்கு. அது இல்லைன்னா விடியாது கிழக்குன்னு போவோம், சிறை அதை நிறைன்னு போவோம், தடை அதை உடைன்னு போவோம். எங்களை பயிற்றுவித்த தலைமை அப்படி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். தயவு செய்து என்னை கைது பண்ணுங்கன்னா நான் கெஞ்சிருக்கேன்.
அண்ணா, தவெக தலைவருக்கு எதுவும் அறிவுரை கூற விரும்புறீங்களா இந்த சம்பவம் தொடர்பா?
அவ்வளவு சின்ன பிள்ளை இல்ல, அவருக்கு தெரியும் இது நடந்துருச்சு. என்ன நேரம் அவருக்கு தெரியாத என்ன செய்யணும்?